ஈக்விட்டி ஃபண்டை பொறுத்த வரைக்கும் டைமை கம்மியாக கொடுத்தீங்கன்னா நேச்சுரலாக லாஸ் வரும். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக கோல்டு ப்ரைஸஸ்லாம் இறங்குச்சு. இப்போ கோல்டில் கூட நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இன்றைக்கி வந்து ரேட் இறங்கியிருக்கு, இன்றைக்கி போய் எடுத்தீங்கன்னா நீங்கள் கோல்டு ஃபண்டுலேயும் நீங்கள் லாஸ் பண்ண முடியும். நீங்கள் மினிமமாக ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா லாஸ் பண்ணதுக்கான ப்ராபபிலிட்டி ஜீரோ. ஸோ நீங்கள் ஒரு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம்னு இருக்கும்போது உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பெட்டராகவும் இருக்கும். நீங்கள் ஒரு பர்சனல் லோன் வாங்குறீங்கன்னு உங்களுக்கு நீங்கள் ஒரு பக்கம் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, இன்னொரு பக்கம் லோன் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எஃப்டி வச்சிருக்கிற பணத்துக்கு ஏழு, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பணம் வச்சுருந்தீங்கன்னா மூணு நாலு பர்சன்ட். அதே இடத்துல நீங்கள் போய் கடன் வாங்கினீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட். எஃப்டியில் பணம் போட்டோ இல்லை வந்து ட்ரெடிஷ்னல் இன்சூரன்ஸ் பிளானில் பணம் போட்டோ யாரும் பணக்காரர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால தான் என் மக்கள் எல்லாருமே வந்து ஒரு ரியல் எஸ்டேட்லையோ இல்லை கோல்ட்லையோ இல்லை ஈக்விட்டிலையோ ஏன் போடுறாங்கன்னா, though it is not guaranteed, over a period of time வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் இங்கே ஏழு பர்சன்ட் இருக்குன்னா இங்கே அட்லீஸ்ட் டபுள் ஒரு பதினாலு பர்சன்ட்டோ இல்லை சம்டைம்ஸ் இருபது பர்சன்ட்டோ கூட ரிட்டர்ன் கிடைக்கலாம்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல எவ்வளோ ரிஸ்க் இருக்குது?
இப்போ இதே நான் எஃப்டியில் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கேபிட்டல் ரிஸ்க் கிடையாது. ஆனால் இன்ஃப்ளேஷனை வந்து நான் பீட் பண்ணாத பெரிய ரிஸ்க் இருக்குது.
வணக்கம் சுந்தர் சார்.
வணக்கம்.
இன்றைக்கி வந்து ஒரு சப்ஸ்கிரைபருடைய கேள்வியை தான் நம்ம வந்து டீட்டெயில்டாக பேச போகிறோம். At Vel double three two five அப்படின்ற ஐடியிலேருந்து அவர் ஒரு லிஸ்ட் ஆஃப் ஏழு கேள்விகளை கேட்டிருக்காரு. அது ரிலேட்டடாகவே இன்றைக்கி நம்ம பேசலாம் அப்படின்னு நான் நினச்சேன். முதல் கேள்வி அவர் என்ன கேட்க வர்றாரு அப்படின்னா, இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு அப்படின்னு நம்ம லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் பார்த்தோம்னா எல்லாருமே வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றது தான் அதிக பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது ஒன்று இல்லாமல் இருந்ததா என்ன? ஏன் இப்போ லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸில் பார்த்தோம்னா எல்லாரும் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நிறையா ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறேன்.
ஆக்சுவலி ரொம்ப சரியான கேள்வி. ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி மியூச்சுவல் ஃபண்டு பற்றி பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்ட் இருந்ததுன்னா இருந்தது கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக வந்து ஆர்கனைஸ்டாக ஒரு private sector and public sector வந்து செபி வந்ததுக்கப்புறமா இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி இருக்குது. பட் லாஸ்ட் ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று because of social மீடியாவோட பெரிய அளவில் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆனதுனால நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி பேசுகிறாங்க, அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ செபியே வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்டர் அவேர்னஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஐஏ அப்படின்ற ஒரு கேம்பெயின் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஐபிஎல் மேட்ச் பார்க்கலாம், இல்லை வந்து கிரிக்கெட் மேட்ச் பார்க்கலாம், அந்த மாதிரி எந்த இடத்துல பார்த்திங்கனாலும் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்து வருது. ப்ளஸ் லாஸ்ட் ஒரு four years, five years or ten years யார் யாரெல்லாம் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து சும்மா ஆரம்பித்தாங்களோ அவங்களாம் நல்ல ரிட்டர்ன்ஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ப்ராட்லி வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி ஓரளவுக்கு நிறைய பேருக்கு வந்து தெரிய வருது. அண்ட் எப்போவுமே ஏதாவது ஒரு புது விஷயம் வந்தால் நான் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்ற ஒரு இன்க்ளூசிவ் மீனிங் அந்த ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஓகே இதில் ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு உள்ளே வராங்க. அண்ட் சம்டைம்ஸ் அவங்க ரிட்டர்ன்ஸ் பண்ணாங்கன்னா அதை கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ அதனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி பரவாயில்ல நிறைய பேர் பேசுகிறாங்க.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பற்றி பேசும்போது எஸ்ஐபின்ற ஒரு விஷயத்த பேசுகிறோம். அதுக்கு பிறகு வந்து ஃபண்டு செலக்டிவ் ஃபண்டை பற்றி பேசும்போது தீமேட்டிக் ஃபண்ட் இருக்குது, நிறையா வந்து இப்போ mid cap, small cap, flexi cap, multi cap அப்படின்னு நிறைய விஷயங்கள் பற்றி நம்ம தொடர்ச்சியாக பேசிகிட்ருக்கோம். மியூச்சுவல் ஃபண்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத சொல்லுங்கள் அப்படின்றது அவருடைய ரெண்டாவது கேள்வியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
Okay, very good. So mutual ஃபண்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இது வந்து வெஹிக்கிள், இது வந்து ப்ராடக்ட் கிடையாது. ஏன் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக நீங்கள் எதில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம். You are actually outsourcing the knowledge to somebody else. Okay, அதுதான் மியூச்சுவல் ஃபண்ட். ஸோ மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா முதல்ல என்கிட்ட பணம் இருக்கணும். அதுக்கப்புறம் எதில் இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நமக்கு இருக்கும். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, நான் வந்து இப்போ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா கூட அவங்கக்கிட்ட பணத்தை கொடுத்துட்டா அதை எப்படி வாங்கணும், எப் எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத பார்த்துப்பாங்க. இதே நான் வந்து ஒரு கடன் பத்திரம் வாங்கணும், ஒரு டெட் ஃபண்டில் நான் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே இன்வெஸ்ட் பண்ணணும், ரிஸ்க் எப்படி மேனேஜ் பண்ணணும்னு வந்துடும். அதே மாதிரி நான் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போது எந்த ஸ்டாக்கை வாங்கணும், எந்த செக்டரில் வாங்கணும், இதெல்லாம் தான் என்னுடைய ப்ரிடாமினண்ட்டாக இருக்கிற கேள்விகள். இதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணிடுறீங்க. ஸோ அதுதான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க நேச்சுரலாக வந்து ஒரு ஃபண்டுன்ட்டு ஒன்று லான்ச் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மல்டி கேப் ஃபண்டு ஒன்று இருக்குன்னு வச்சுப்போமே, அந்த ஃபண்டுக்குள்ளே எத்தனையோ டைப் ஆஃப், அதாவது நிறைய இன்வெஸ்டர்ஸ், ஒரு ஆயிரக்கணக்கில் சில நேரத்தில் லட்சக்கணக்கில் வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த பணம் எல்லாத்தையும் சேர்த்து அது வந்து ஒரு நூறு கோடியாவோ இல்லை ஐநூறு கோடியாவோ இல்லை ஆயிரம் கோடியாவோ ஆகிறத ப்ரொஃபஷ்னலாக அவங்க வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. ஸோ இதை பண்ணுறனால பெரிய பெனிஃபிட் என்னென்னா, உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் அட்வைஸ் கிடச்சிடுது at a very low cost. Second வந்து டைவர்சிஃபிகேஷன் கிடச்சிடுது. அதுக்கப்புறம் எது எப்படி நல்லா பண்ணுமா நல்லா பண்ணாதா அப்படின்ற என்டையர் டென்ஷனையும் நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்துட்றீங்க. மார்க்கெட் இறங்குச்சுனாலும் அவங்க பார்த்துக்க போகிறாங்க, ஏறுச்சுனாலும் அவங்க பார்த்துக்க போகிறாங்க. ஸோ பேசிக்காக you are outsourcing your investment need to a professional. அந்த மாதிரி ஒரு இதுதான் வந்து மியூச்சுவல் ஃபண்டோட வேலை.
மியூச்சுவல் ஃபண்டுடைய வேலை என்னன்றதை சொல்கிறீங்க. இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக எப்படி வந்து மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் வந்து லாபம் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் அவருடைய மூன்றாவது கேள்வி.
ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பார்த்திங்கன்னா it is into business. எப்படி நான் ஒரு இன்வெஸ்டராக வந்து நான் சும்மா போய் இன்வெஸ்ட் பண்ணல, எண்ட் ஆஃப் the டே நான் ரிட்டர்ன்ஸ் பண்ணணுன்றதுக்காக நான் போகிறேன். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பணத்தை மேனேஜ் பண்ணி அவங்களும் வந்து லாபம் சம்பாதிக்கணுன்ற ஒரு ஐடியாவில் தான் வராங்க. அவங்க எப்படி லாபம் சம்பாதிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஃபீ வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ எப்படி நீங்கள் வந்து ஒரு லாயர்கிட்ட போகிறீங்க, இல்லை ஒரு ஆடிட்டர் கிட்ட போகிறீங்க, இல்லை டாக்டர் கிட்ட போகிறீங்கன்னா, நீங்கள் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் நாலேஜையும் நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்க. அதுக்கு வந்து அவங்க ஒரு ஃபீ சார்ஜ் பண்ணுறாங்க. சிமிலர்லி மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபீ சார்ஜ் பண்ணுறாங்க. So that is their basic profit. So இது இல்லாமல் வந்து நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக நீங்கள் எப்படி பணம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அண்டர்லையிங் கம்பெனிஸ் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அந்த கம்பெனிஸ் வந்து நான் செலக்ட் பண்ணுறேன் எது வந்து நல்லா பண்ணும். இப்போ வந்து ஒரு ஃபார்மான்னு எடுத்தாலே அதில் எந்த கம்பெனி வந்து அடுத்த ஒரு மூணு வருஷத்துலையோ இல்லை அஞ்சு வருஷத்துலையோ ப்ராஃபிட் பெட்டராக பண்ணும் அப்படின்றத பார்க்குறேன். ப்ளஸ் நான் கொடுக்குற ப்ரைஸ் வந்து கரெக்டான ப்ரைஸ் தான் கொடுக்குறேன்னா, அதை செக் பண்ணி நான் வாங்குறேன். அப்போ நான் வாங்குகிற கம்பெனி வந்து ப்ராஃபிட்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பெனியோட ஷேர் ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நேச்சுரலாக இன்வெஸ்டராக நீங்கள் அந்த ஃபண்டுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கம்பெனி ப்ராஃபிட் பண்ண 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 உங்களுடைய ஷேர் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். இன்டர்ன் உங்களோட என்ஏவி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒரு பக்கம் இன்வெஸ்டரும் பணம் பண்ண பண்ணுவாங்க, ப்ளஸ் ஒரு சைடு வந்து ஃபண்ட் மேனேஜரும் வந்து பணம் பண்ணுவாங்க.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து லாஸ்ன்னு ஒன்று இதுவரையும் நடந்ததே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் அவர் கேட்குறாரு. ஏன்னா வந்து இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் அது வந்து சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது தான். மார்க்கெட் ஏறும்போது அதோடைய ரிட்டர்ன்ஸும் நல்லாயிருக்கும், மார்க்கெட் ரொம்ப இறங்கும்போது அதோடைய ரிட்டர்ன்ஸ் ரொம்ப லோவாகவும் இருக்கும். அப்படின்றப்ப மியூச்சுவல் ஃபண்டில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆனதே இல்லையா?
இல்லை, சரியான கேள்வி. ஸோ லாஸ் ஆனதே இல்லையானா கண்டிப்பாக லாஸ் பண்ணியிருப்பாங்க. லாஸ் பண்ணதில் வந்து ரெண்டு காரணத்தினால இருக்கலாம். ஒன்று, மியூச்சுவல் ஃபண்டு தப்பாக ஏதாவது டிசிஷன் எடுத்தனால லாஸ் பண்ணலாம். இன்னொன்று, இன்வெஸ்டர் இதை சரியாக புரிஞ்சுக்காதனாலையும் லாஸ் பண்ணிருக்கலாம். இப்போது ரீசெண்டாக மார்க்கெட் இறங்குச்சு. ஓகே, நான் வந்து தப்பான நேரத்தில் பணத்தை புல் அவுட் பண்ணேன்னா சம்டைம்ஸ் என்னோட கேபிட்டலோட கம்மியாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்போ வரும்னா, நீங்கள் வந்து ஈக்விட்டி ஃபண்டை பொறுத்த வரைக்கும் டைமை கம்மியாக கொடுத்தீங்கன்னா நேச்சுரலாக லாஸ் வரும். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக கோல்டு ப்ரைஸஸ்லாம் இறங்குச்சு. இப்போ கோல்டில் கூட நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இன்றைக்கி வந்து ரேட் இறங்கியிருக்கு, இன்றைக்கி போய் எடுத்திங்கன்னா நீங்கள் கோல்டு ஃபண்டுலேயும் நீங்கள் லாஸ் பண்ண முடியும். ஸோ ஒன்று, இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டைம் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மேனேஜ் பண்ணி ப்ராஃபிட் வந்துடும். அதுக்கு வந்து டேட்டாவே இருக்குது. நீங்கள் மினிமமாக ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா லாஸ் பண்ணதுக்கான ப்ராபபிலிட்டி ஜீரோ. ஸோ நீங்கள் ஒரு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம்னு இருக்கும்போது உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பெட்டராகவும் இருக்கும். பட் நீங்கள் டைம் கம்மியாக இருக்கும்போது ஒரு வருஷத்துக்கு போடுறேன் இல்லை மூணு வருஷத்துக்கு போடுறேன்னும் போது சம்டைம்ஸ் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் அதை ஒரு வருஷத்துக்காகவும் மூணு வருஷத்துக்காகவும் பண்ணக்கூடாது. அப்போ தேவையான விஷயத்தை நம்ம பண்ணிட்டோன்னா மியூச்சுவல் ஃபண்டில் லாஸ் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோ. ஜீரோன்னு சொல்லக்கூடாது, பட் ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் ஜீரோ. ஏன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கில் அந்த நம்பர் ப்ரூவே பண்ணலாம். நீங்கள் ஏழு எட்டு வருஷம் கடந்து இருந்தீங்கன்னா, அதுவும் நீங்கள் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த நம்பர் இன்னும் கம்மியாக கூட ஆகும். ஸோ அப்போது நீங்கள் லாஸ் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோ ஆகிடும். அண்ட் ரிட்டர்ன்ஸ் நல்லா சம்பாதிக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமும் ஆகிடும்.
சார், இப்போ பேங்க்கில் வந்து எஃப்டி போடுறோம், இல்லை வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நம்ம பணம் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கேரண்டீடு ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு இவ்வளோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டாக வரும்ன்றது சொல்லிடுவாங்க. இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் அந்த மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது கேரண்டீடு ரிட்டர்ன்ஸ்னு ஏதாவது இருக்குது?
கிடையாது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கேரண்டீட் ரிட்டர்ன் ப்ராடக்ட்னு ஒன்று இருக்குது, நான் கேரண்டீட் ரிட்டர்ன் ப்ராடக்ட்னு ஒன்று இருக்குது. இப்போ கேரண்டீடில் தான் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மியூ மீனிங் எஃப்டிஸோ இல்லை சம் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட், ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டீடு ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கேரண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் வந்துடும், ஸ்டாக்ஸ் வந்துடும், ரியல் எஸ்டேட் வந்துடும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வந்துடும். இதில் எங்கேயுமே கேரண்டி கிடையாது. அப்போ கேரண்டீடு ப்ராடக்ட் தான் பெட்டரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா கேரண்டி எப்போ கொடுப்பாங்கன்னா, இப்போ நான் உங்ககிட்ட வந்து பணம் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் உங்ககிட்ட வந்து எட்டு பர்சன்ட் கேரண்டீடாக திருப்பி தரேன் அப்படின்னு சொன்னேன்னா என்னால் அந்த பணத்தை வச்சு அட்லீஸ்ட் பதினஞ்சு பர்சன்ட் சம்பாதிக்க முடியும்னு தெரிஞ்சால் தான் நான் உங்களுக்கு எட்டு பர்சன்ட் கேரண்டி பண்ணுவேன். இப்போ நீங்கள் கேரண்டீடு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேங்க் எஃப்டி எடுத்துப்போமே. இப்போ பேங்க் எஃப்டி கரண்ட்லி வந்து ஏழு ஏழரை பர்சன்ட் எஃப்டி ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் அதே பேங்க்கில் போய் கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு பர்சனல் லோன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் ஒரு பக்கம் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, இன்னொரு பக்கம் லோன் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எஃப்டி வச்சுருக்கிற பணத்துக்கு ஏழு பர்சன்ட், சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பணம் வச்சுருந்தீங்கன்னா மூணு நாலு பர்சன்ட், அதே இடத்துல நீங்கள் போய் கடன் வாங்குனீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட். அப்போ நான் பன்னெண்டு பர்சன்ட்டில் உங்ககிட்ட வந்து கடன் கொடுக்க முடியும்னு தெரிஞ்சால் தான் நான் ஏழு பர்சன்ட் நீங்கள் கேரண்டி கொடுக்க முடியும். So guarantee comes with huge cost. Okay, of course அது சேஃப்டின்னு நம்ம நினைக்கிறோம். அஃப்கோர்ஸ் சேஃப் தான், but it comes with a huge cost. So அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எஃப்டியில் பணம் போட்டோ இல்லை வந்து ட்ரெடிஷ்னல் இன்சூரன்ஸ் பிளானில் பணம் போட்டோ யாரும் பணக்காரர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் உங்களோட இன்ஃப்ளேஷனும் ப்ராட்லி சேமாக இருக்கும். அதனால தான் என் மக்கள் எல்லாருமே வந்து ஒரு ரியல் எஸ்டேட்லையோ இல்லை கோல்ட்லையோ இல்லை ஈக்விட்டிலையோ ஏன் போடுறாங்கன்னா, though it is not guaranteed, over a period of time வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் இங்கே ஏழு பர்சன்ட் இருக்குன்னா இங்கே அட்லீஸ்ட் டபுள் ஒரு பதினாலு பர்சன்ட்டோ இல்லை சம்டைம்ஸ் இருபது பர்சன்ட்டோ கூட ரிட்டர்ன் கிடைக்கலாம். அதுவும் நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா தான் ஓரளவுக்கு உங்களுடைய ரிட்டர்னோட ப்ராபபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து கேரண்டி ரிட்டர்ன்ஸ்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல எவ்வளோ ரிஸ்க் இருக்குது?
இல்லை, ரிஸ்க்கு நீங்கள் கேட்ட மாதிரி ரிஸ்க் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. இந்த ரிஸ்க் வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து டிஃபால்ட் ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதாவது நான் டிஃபால்ட் ரிஸ்க் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க்னு எடுத்துப்போமே. இப்போ சம்டைம்ஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு கம்பெனியோ இல்லை வந்து கடன் கொடுத்த ஒரு கம்பெனியோ வந்து திருப்பி தராமல் போகலாம். பட் அந்த ரிஸ்க்கை எலிமினேட் பண்ணுறதுக்கு தான் இதை வந்து டைவர்சிஃபைடாக பண்ணுறோம். இப்போ நான் தனியாக கூட இப்போ நான் உங்களுக்கு வந்து கடன் கொடுக்கலாம், நீங்கள் கடன் வாங்கிட்டு திருப்பி தரலன்னா எனக்கு என்டையராகவே லாஸ். ஓகே, அதுவே நான் உங்ககிட்ட கடன் கொடுக்குற மாதிரி நான் ஒரு பத்து பேர்கிட்ட கடன் கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லட்ச ரூபா ஒருத்தர்கிட்டயே கொடுக்கறதுக்கு பதிலாக பத்து பத்தாயிரம் ரூபா நான் பத்து பேர்கிட்ட கொடுத்துருக்கேன். ஓகே, அப்போது பத்து பேரும் ஓடி போயிட மாட்டாங்கன்றது தான் வந்து ப்ராபபிலிட்டி ஹை. ஒருத்தர் ஓடி போகிறதுக்கும் பத்து பேர் ஒரே நேரத்தில் ஓடி போகிறதுக்கும் ப்ராபபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் காணாமல் போகிறதுக்கான சான்சஸ் தான் ஜாஸ்தி. அதுதான் ஒரு ஃபண்டுக்குள்ளே பண்ணுவாங்க. அந்த ஃபண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய இடத்துல கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய ரிஸ்க் ஒருத்தர் ரெண்டு பேர் திருப்பி தரலனாலும் மற்றவங்க திருப்பி கொடுக்குறத வச்சு அவங்க வந்து கேபிட்டலையும் ப்ரொடெக்ட் பண்ணிவிடுவாங்க, ப்ளஸ் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸும் கொடுத்துருவாங்க. இது வந்து டெட் ஃபண்ட். இப்போ ஈக்விட்டி ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நான் போடுற ஒரு செக்டர்லையோ இல்லை சம் ஸ்டாக்கோ வந்து கீழே இறங்கலாம். பட் அகெயின் இது வந்து டைவர்சிஃபைடுன்றதுனால அங்கேயும் வந்து ரிஸ்க் வந்து மிட்டிகேட் ஆகிடும். ஸோ இதை இப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர ரிஸ்க் இல்லைன்னு சொல்ல முடியாது. ரிஸ்க் இருக்குது, பட் ஆனால் அதை மேனேஜ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு நீங்கள் டைம் கொடுக்கணும்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டரை பொறுத்தவரையில் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்டில் என்னென்ன மாதிரியான ரிஸ்கெல்லாம் இருக்கும் அப்படின்ற விஷயங்களை அவர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதான் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டைம் கொடுக்காம தப்பான ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு பெரிய ரிஸ்க். இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் எதிர்பார்ப்பு வந்து பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. லாங் டேர்ம் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈக்விட்டியில் நீங்கள் ஒரு பத்து வருஷம்லாம் இருந்தீங்கன்னா லாங் டேர்ம் வந்து பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஆனால் லாஸ்ட் ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட், சில கேசஸில் வந்து எழுபது எண்பது பர்சன்ட் ரிட்டர்ன்லாம் கிடச்சிருக்கு. மூணு வருஷத்தில் உங்கள் பணம் டபுள் தான் ஆயிருக்கு. பட் அடுத்த மூணு வருஷத்துலையும் என் பணம் டபுள் ஆகணும், நாற்பது பர்சன்ட் எனக்கு ரிட்டர்ன் வேணும் அப்படின்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்பெக்டேஷனே ஒரு பெரிய ரிஸ்க். ஸோ அதை நம்ம வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். எப்போவுமே எல்லா வருஷமும் வந்து அது ரிட்டர்ன் கொடுத்தா நம்ம ஏன் பணத்தை எஃப்டியில் வச்சுருக்கணும்? ஸோ அதுக்கு வந்து ஸோ எல்லாத்துக்குமே வந்து அந்தந்த டைம் ஃப்ரேம் இருக்குது. அந்த டைம் ஃப்ரேம் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இங்கே வந்து சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ரெண்டுமே வந்து காம்ப்ளிமெண்ட் ஆகும். நீங்கள் டைம் கொடுக்க வேண்டிய இடத்துல டைம் கொடுக்காம அங்கே போய் நீங்கள் கேரண்டீட் ரிட்டர்ன் எடுத்து எதிர்பார்த்தீங்கன்னா அது வந்து சரியாக போகாது. ஸோ கண்டிப்பாக வந்து கேபிட்டல் ரிஸ்க் இருக்குது. டைம் கம்மியாக இருந்ததுன்னா கேபிட்டல் ரிஸ்க் இருக்குது. அதுவே டைம் ஜாஸ்தியாக கொடுத்தீங்கன்னா கேபிட்டல் ரிஸ்க்கும் கிடையாது. அண்ட் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. இப்போ இதே நான் எஃப்டியில் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கேபிட்டல் ரிஸ்க்கு கிடையாது. ஆனால் இன்ஃப்ளேஷனை வந்து நான் பீட் பண்ணாத பெரிய ரிஸ்க் இருக்குது. ஸோ ஒரு ஃபேமஸாக கோட் சொல்லுவாங்க, not investing is the biggest risk அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அதை எதுக்காக சொல்கிறாங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the time என்னோட ரிட்டர்ன்ஸை விட இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா I'm making a negative return. ஆனால் ஹியூமன் மைண்டுக்கு வந்து அது புரியாது. நான் ஏழு பர்சன்ட் சம்பாரிச்சேன்றது தான் புரியுமே தவிர என்னோட இன்ஃப்ளேஷன் எட்டு பர்சன்ட்டாக இருந்ததுன்னா I am actually making minus one percent. இது வந்து ஹியூமன் பிரெயினால் புரிஞ்சிக்க முடியாது. அண்ட் மோஸ்ட் ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்டர்ஸ்னால இதை புரிஞ்சிக்க முடியாது. யார் யாரெல்லாம் புரியுதோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தேவையான தொகையை தான் வந்து ஷார்ட் டேர்மில் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எஃப்டி ஆர் கேரண்டீட் ப்ராடக்ட்ஸில் வச்சுருப்பாங்க. மிச்சதை வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்மில் வந்து it could be real estate, gold or ஈக்விட்டியில் invest பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா இந்த பார்ட் ஆஃப் the portfolio வந்து உங்களுக்கு பெரிய அளவில் வந்து இன்ஃப்ளேஷனை மீட் பண்ணிடும். இது சேஃப்டியை கொடுத்துரும். It's a good combination.
Thank you sir.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.